வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 82இல் 2 அசுரகாண்டம், 20 வில்வலன் வாதாவி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் வில்வலன் வாதாவிப் படலம். அன்னவருடன் வந்தாள் அசமுகியனும் நாமம் மன்னினள் ஒருவன் தன்மனையனும் முறையில்லாள் தன்னிறை தவிர்கின்றாள் தர்மமதியிலழ்வானோர் பன்னியர் தமை முன்னோர் படர்புயம் உறவுய்ப்பாள். ஆழ்வினை புரியுள்ள தவ முனிவரராற்றும் வேள்வினையுறும் வண்ணம் வெந்தொழில் புரிகின்றாள். நீழ்வினை வடிவானாள் நிருதர்கள் குலமெல்லாம் மாழ்வினை எனையாண்டும் வைகலும் உலவுற்றாள். கட்டழகு உளதாகும் காளையர் தமை நாடி கிட்டினள் புணர்கிற்பாள் கேளிரை இகழ்வோரை அட்டனள் நுகர்கின்றாள் அனையவள் ஒருவைகள் முட்டினள் துர்வாச முனி ஒரு தனியல்லை. அந்தணன் முனி தன்னை ஆயிழை அவள் காணா சிந்துவன் இவன் இன்னே செய்தவம் அஃது அன்றி மைந்தர்கள் பெறுவேனால் வல்லை இல் இவன் என்ன புந்தியில் நினைவாயே போய் அவன் எதிர் உற்றாள். உறுதலும் முனி நாடி ஒன் தொடி தனியே நீ குறுகியது எவன் மாதோ கூறுதியனலோடும் மறு அரு முனி நின் பால் மனம் மகிழ்வொடு மேவி சிறுவர்கள் பெற வந்தேன் செப்புவது இது என்றாள். என்றலும் முனிசூரர்க்கு இளையவள் என நாடி வென்றி கொள் மடமாதே மேலுரு தவமெல்லாம் குன்றிடும் முனை இன்னே கூடுவனெனின் நீயும் நின்றிடல் பழியல்லால் நீதியும் அளவென்றான்.
முனீது பகர்வேலை மொய்குழல் மடமானாள் இனி உனை மறுவாதே ஏகலன் ஒருவிப்போம் மன நினை ஒழிகின்றே வன்மையினொடு புள்ளி அனையவன் இதழூரல்லாரமுதையிலுற்றாள். பாடு எனும் முகவெய்யாள் அனையனை வலிது ஆகக் கூடினள் அது பொழுதில் குறுகினர் இருமைந்தர் ஈடு ஒரு வலிமிக்கார் இன்னவர் தமை அன்னை மாடு உற வருக என்றே மகிழ்வோடு தழுவுற்றாள். தழுவினள் பரிவோடும் தன் புதல்வரை நோக்கி மழ களிறு அனையீர் காழ்வல்ல உணரீர் வந்தீர் விழுமிய தவமாற்றி மேவுதீர் வலி என்ன அழிதரு நிறை கொண்ட அசமுகி உரை செய்தாள். தாயினதுருவாயும் தந்தை தன் உருவாயும் ஏ இணை இருமைந்தர் வில்வலன் வாதாவி ஆயதொர் பெயர் பெற்றோர் அன்னை தன் உரை கொண்டே தூயதொர் குரவோன்றன் துணையடி பணி குற்றார். மூண்டிடு வெகுளித்தி முனிவரனடி தன்னை பூண்டிடு திறன் மிக்க புதல்வரை எதிர்நோக்கி வேண்டிய தெவன் என்ன வெய்யவள் தருமைந்தர் ஈண்டுன தவமெல்லாம் யாம் பெறாருளென்றார். ஆற்றிடு தவமெல்லாம் அருள் என் இன்னவை தாரேன் வீற்று ஒரு பொருள் உண்டேல் வினவுதீர் என மேலோன் சீற்றம் அது உளராகி சிறுவர்கள் இவன் ஆவி மாற்றுதும் இவன் என்னா வல்லையின் எழல் உற்றார். இறுதி செய்திட உன்னி இகலுடன் எழுகின்ற சிறுவர்கள் செயல் நாடிச் சினமொடு முனி நீவிர் மறு அறு தவறுக்கே வைகலும் இடர் செய்வீர் குரு முனி நுமது ஆவி கொள்ளுக இனி என்றான். இணையது முனி சொற்றே எமையடுவர்கள் என்னா மனமுறு தனி விஞ்சை மாயையின் மறை போழ்தில் தனையர்கள் இருவோரும் தந்தை தனை காணார் அனை தனை விடை கொண்டே ஆயிடை ஒரு உற்றார். வேறு ஒரு வனம் எய்தி மெய்த்தவர் குழுவெல்லாம் கோரலை மனம் முன்னிக் குமரர்கள் இருவோரும் தேறிய உணர்வோடும் திசை முகவனை நோக்கி ஈறு அகல் பகலாக எரியதன் இடை நோற்றார். செந்தழலிடை நோன்பு செய்யவும் அயன் அங்கண் வந்திலன் அது நாடி மற்றொரு செயலுன்னி வெண்திரள் இளையோனை வில்வலனெனும் வெய்யோன் சுந்தரமணிவாளால் துணிபட எரிகுற்றான். கையனது உடல் கீறிக் கரையொடு தசையெல்லாம் நெய்யுடன் நவியாக்கி நீடிய கனல் ஊடு வையகமருள் தாதை மந்திர முறை உய்த்து வெய்யவன் ஒரு வேள்வி விரைவொடு புரிகுற்றான்.
தவமொடு மகமாற்றச் சதுர்முகன் அது கண்டே அவனியின் மிசை வந்தே அரியதோர் செயல் செய்வாய் எவன் அருள் பரிசென்ன இணையடி தொழுதேத்தி அவுணர்கள் வடிவாம்பில் வலன் இவை அறைகின்றான். வன்னியில் அவியோனாய் மாண்டிடும் ஒரு பின்னோன் மெய்நிறை வடிவோடும் விரைவுடன் வரல் வேண்டும் என்னலும் வாதாவி எழுகன அயன் போத அன்னதோர் பொழுதின் கண் ஆர்த்தவன் எழுந்திட்டான். ஆங்கரன் அசுரேசன் அதிசயமுளனாகித் தீங்குடன் ஒரு சூழ்ச்சி சிந்தையினிடையுன்னி பூங்கமலத்தோனை போற்றி செய்தடியேனுக்கு ஈங்கொரு வரம் எந்தாய் ஈகன உரை செய்வான். புல்லையின் மரியே போர் பொலிவுறும் வாதாவி ஒல்லையின் இனிமேலும் உடல் துணிப்படுவானேல் எல்லையில் பரிவால் யான் எம்பியை எழுகென்ன தொல்லையில் வடிவோடும் தோன்றி முன்வரல் வேண்டும். இப்படி வரமொன்றே யான் பெற அருள்கின்றே மெய்ப்படும் உணர்வில்லா வில்வலன் உரை செய்ய அப்படி பல காலம் அது முடிகென நல்கி செப்பருமறை வேதா சேனுடை நெறி சென்றான். சேரலும் மதுகாலை சிறுவர்கள் இருவோரும் ஏரென அமர் சூர் முன் ஏகியுன் மருகோர் யாம் வேரலை எனவோதி மேதினி முனிவோரை கோரல் செய் பெருவன்மை கொண்டதும் உரை செய்தார். மன்னவன் அவர் தம்மை மகிழ்வொடு நனி புள்ளி என்னுழை மருகீர்கள் இனிமையொடு உறும் என்ன அன்னவர் சிலவைகள் ஆயிடை தனில் வைகி பின்னுரை இருவோரும் பெருநிலமிசை வந்தார். நவை தவிர்க்குடகின் கண்ணால் வகை நெறி கூடும் கவலையின் வளமல்கும் கானக விடை தன்னில் அவுணர்கள் தாமங்கோர் ஆச்சிரமம் செய்தே எவரெவரும் வெக்கும் எப்பொருள்களும் உய்த்தார். அன்னதோர் இடை தன்னில் ஆரிடராய் உள்ளோர் இன்உயிர் கொள உன்னி இருவருள் இளமைந்தன் பொன்னிவர் திரிகோட்டு பொருதகராய் நிற்க முன்னவன் விரதம் செய்முனிவரின் இனிது உற்றான். வில்வலன் என ஓதும் வெய்யவன் அவ்வெல்லை செல்வது ஓர் முனிவோரைச் செவ்விதின் எதிர்கொண்டு வல்விரை ஒடு தாழ்ந்து மற்ற உமது அடியேன் தன் இல்வருவீர் என்ன இயல்பொடு கொடு சென்றே இப்பகல் அடி கேளுக்கு இவ்விடை உணவு என்ன ஒப்பு அரு நெறி கூறி ஓதன வகையெல்லாம் அப்பொழுதினில் அட்டே அயம் எனும் இளையோனை துப்பு ஒரு கரியாகத் துண்டம் அது உருவித்தே உள்ளுரு குறியாகும் ஊன் முழுவதும் நாடி வள்ளுரு சுடர் வாளால் வகை வகை படவீர்ந்தே அள்ளுரு கரியாக அட்டபின் அவர் அவ்வூன் கொள்ளுற நுகர்வித்தே கூவுவன் இளையோனை.
கூவிய பொழுதின் கண் கொரியனும் உருவானோன் ஆவிமெய் உளனாகி அன்னவர் உதரத்தை மாவலியொடு கீண்டே வருதலும் இருவோரும் சாவுரு முனிவோர்த்தம் தசையினை மிசைவாரால். வீடுரு முனிவர் ஊன் மிசைந்து தொன்னை போல் ஆடென முனியன அனையர் மேவியே நாடொறும் இச்செயல் நடாத்தியுற்றனர் கேடரு முனிவர் தங்கிளைகள் மாளவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.